Welcome to SP Creations. இன்னைக்கு நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு லைட் கலர் காம்பினேஷன் தாங்க. லைட் ப்ளூ வித் ஒரு டார்க் பிங்க் ஷேட்ல உள்ள கலர்ல உள்ள ஒரு வாழைநார் பட்டு ட்ரெடிஷ்னல் ஜரி பார்டர் சாரி தாங்க. இந்த சாரியோட பிரைஸ் வந்து எவ்வளோன்னு கேட்குறீங்களா? இந்த சாரியோட பிரைஸ் வந்து ஜஸ்ட் 1350 ப்ளஸ் ஷிப்பிங். இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டார்க் கலர் காம்பினேஷன் தாங்க. அழகான ஒரு dark colour with bricks colour காம்பினேஷன்ல உள்ள சாரி தான். இந்த சாரிக்கு பிளவுஸ் வராதுங்க. இந்த சாரியோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1350 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு light colour and dark colour combination உள்ள சாரி தாங்க. ஒரு சூப்பரான ஒரு கொடி பார்டர் வந்திருக்கு. பாடி ஃபுல்லுமே புட்டாஸ் கொடுத்துருக்கோம். சாரியோட பல்லு வந்து பார்த்தீங்கன்னா அழகான டார்க் கலர் சாரி தான். இந்த சாரியோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1350 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும் உங்களுக்கு. இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு மயில் கழுத்து கலர்ல உள்ள சாரி தாங்க. டபுள் சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா கொடி பார்டர் வந்துடும். இந்த சாரியோட பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டார்க் பிங்க் பல்லு தாங்க. இந்த சாரியில புட்டாஸ் பாடி ஃபுல்லுமே இருக்கும். இந்த சாரியோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1350 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இந்த சாரிக்கு பிளவுஸ். இந்த சாரி வந்து பாருங்க, சூப்பரான ஒரு சில்வர் வித் கிரே கலர் காம்பினேஷன்ல உள்ள சாரி தாங்க. உங்களுக்கு பார்டரும் பல்லுவும் வந்து பாத்தீங்கன்னா கிரீம் கலர்ல வந்துடும். சாரியோட பாடி ஃபுல்லுமே வந்து புட்டாஸ் இருக்கும். இந்த சாரியோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 1350 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான். இந்த சாரிக்கு பிளவுஸ் வராது. சாரி பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன்ல உள்ள சாரி தாங்க. ரெண்டு பக்கம் பார்டர் வந்து பாத்தீங்கன்னா நல்லா டார்க் கலர் பார்டர். உங்களுக்கு பல்லு வந்து பாத்தீங்கன்னா அழகான மெரூன் கலர் பல்லு கலர்ல வந்துருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பாடி ஃபுல்லுமே வந்து புட்டாஸ் வந்துடும். இந்த சாரியோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 1350 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். சாரிக்கு பிளவுஸ் வராது.